இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல் அதிகமான தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும்.
இந்த வீடியோவில் Sun Direct டிடிஹெச்சை எப்படி நீங்கள் மாதத்துக்கு நூற்றி எண்பத்தி மூணு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணி பார்க்குறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஒரு Sun Direct யூசர் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ரீசார்ஜ் முடிஞ்ச உடனே எங்ககிட்ட ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. இந்த ரீசார்ஜ் எக்ஸ்க்ளூசிவாக எங்ககிட்ட மட்டும்தான் பண்ண முடியும், நீங்கள் வெளியில் பண்ண முடியாது. அதனால் இந்த ரீசார்ஜ் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பரும் எங்களோட வாட்ஸ்அப் டைரக்ட் லிங்க் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா எங்கள் கூட வாட்ஸ்அப்புக்கு வந்து பேசி இந்த ரீசார்ஜை நீங்கள் எங்ககிட்ட பண்ணிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
ஸோ இந்த ரீசார்ஜை எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு இந்த வீடியோ கடைசியாக சொல்கிறேன். ஆனால் இந்த பேக்கேஜில் என்னென்ன சேனல்ஸ் வரும் அப்படின்றத பார்க்கலாம். Sun T V, K T V, Sun Life, Aditya, Kalaignar T V, Jaya T V, Makkal T V, Captain T V, D D Podhigai, Vijay T V, Colors Tamil, Vaanavil, Tamil Naaptol, Vasanth T V, Mega T V, Moon T V, Vijay Super T V, Tamil Cinema Club, Sun Music, Kalaignar Isaiaruvi, Jaya Max, Kalaignar Murasu T V, Star Vijay Takkar, Kalaignar Seithigal, News eighteen Tamil Nadu, Sun News, Thanthi T V, Jaya Plus, News seven Tamil, News J, Captain News, Puthiya Thalaimurai, Velicham T V, Win T V, Sathyam T V, Kalaignar Chithiram, D D Puducherry, Kalaignar Siripoli, Kalvi, Travel X P Tamil, News eighteen Kerala, Iskara T V, Show Box, V H one, Sai T V, Angel T V, S V B C two, Nambikkai T V, Matha T V, Aasirvatham T V, D D Sports, Star Sports one Tamil, Chutti T V, Nick Junior, Nickelodeon, Sonic, Gubbare, History T V. இந்த மாதிரி இந்த பேக்கில் தமிழ் சேனல்ஸ் ஃபுல்லாகவே வருது. ஸோ இந்த ரீசார்ஜ் வேணும் அப்படின்னா எங்ககிட்ட மட்டும்தான் பண்ண முடியும். இந்த ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. இந்த வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்லையும் எங்களோட வாட்ஸ்அப் நம்பரும் வாட்ஸ்அப் டைரக்ட் லிங்க் இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணால் டேரெக்டாக எங்ககிட்ட வந்து வாட்ஸ்அப்பில் பேசி இந்த ஒரு ரீசார்ஜை எங்ககிட்ட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரீசார்ஜ் நான் சொன்னபடி நூற்றி எண்பத்தி மூணு ரூபா தான் வரும். அதாவது இந்த ரீசார்ஜை நீங்கள் மாதம் மாதம் பண்ணக்கூடாது, ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ஒட்டாக நீங்கள் பண்ணணும். ஒரு வருஷத்துக்கு நீங்கள் அதாவது பன்னெண்டு இன்ட்டு நூற்றி எண்பத்தி மூணு அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறுபா வரும். ஸோ நீங்கள் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறுவா பே பண்ணும்போது இந்த சேனல்ஸ் எல்லாம் ஒரு வருஷத்துக்கு நாங்கள் உங்களுக்கு பண்ணி தருவோம். நீங்கள் டோட்டலாக ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது மாதத்துக்கு நூற்றி எண்பத்தி மூணு ரூபா வீதம் பன்னெண்டு மாதத்துக்கு உங்களுக்கு பேக்கேஜ் ஆக்டிவேட் ஆகும். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு பேக்கேஜ் நாங்கள் போட்டு தருவோம். இந்த ரீசார்ஜ் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் மொபைல் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.